thank <laughs> you எங்க வந்து வெட்ரம் பசல் வெட் பேரே ஏப்பு இங்க இங்க சமகால நேரமே பேரே பாரு காலгоди பிடிச்சி மோசாவே ஐயே அத பேரே பாருங்க கடையில பாருங்க சுதரி அது சேரனச்சு அதே கடையில சேரனச்சு हैनச்சு ஏன் பேரோ நடுவுல அதுல ஒச்ச பி엠யா ஹ

சர்ந்துனார்சி மகாரு சதி வர நாகவன்னி சார் அம்மா வரெல்லாம் பேர் வேறன்னு சொல்லல பேர் வேற போட்டுது நல்லா போச்சு பியம்பாயா வந்து அம்மா கருணை ஜெயங்கதேவா அம்மா வரேன் மேச்சனு காமா லேரா மியம்பாய் போ நாகமணி அதல்ல நாகமேரே அம்மா வீமோசல வேير மீர் வேير அலிசகம் வீமோசல வேير வேரே மூசல நீ சாதி பதுரார் யார் பேரு तुम्हाला गाव سره सारवन बिचई गारुला चुंबगारू आ அப்பா ರಾಜೇ ಪಾಲೂರು ರಾಜೇಗಾರು ಲಕ್ಷ್ಮೀಗಾರು ಅಮ್ಮವಾರು ಎಲ್ಲಮ್ಮ ಪೇರ್ ಮೀರವೇದೂ ಒಕ್ಕೂ ಕಾರ್ಗ ಜಯ ಬ

ಅಮ್ಮ ಎಲ್ಲೂ ದೇವ

இல்லgalo இங்க வேற மீ சாரேட மாரேட இராமனே நீ பாரு வெடி அடடே கடேல மீரோட லாயலா வெடில வர கரவரே चल ஜட بادவமா పన్నెండు పూజా పన్నెండు ఈ వచ్చా ఈ వచ్చే ఈ వచ్చా

i not know I